ஒரப்படைக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எல்லாமே இந்த மாதிரி குட்டி கிளாஸில் தான் மெஷர் பண்ண போகிறேன். கடலப்பருப்பு ஒரு கிளாஸ், உளுத்தம் பருப்பும் ஒரு கிளாஸ், துவரம் பருப்பு அரை கிளாஸ், சோம்பு 2 ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 7 ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நிறையா காஞ்ச மிளகா. அப்புறம் அரிசி வந்து 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் நல்லா தண்ணி ஊற்றி இதுலேயே அரிசியும் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போது வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாமே சாப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடை ஊற்றலாம்.